EVO GAN வாங்கலான்னு தான் வந்திருக்கோம். சரி, ஃபஸ்ட்டு ஸ்பின்லேயே கிடைக்குன்னு பார்த்தா கிடைக்காது. சரி, உள்ளே போயிருவோமா? ஒரு நாற்பது டைமண்டை தட்டிடுவோம். கொடுத்துருவான்னு நினைக்கிறேன் கருணா. ஃபஸ்ட்டு ஸ்பின்லேயே கிடைக்கணும் கிடைக்கணும். அதை குடிக்கும் இதை குடிக்கும், அதை கொடுக்க மாட்டேங்கிறானே கைஸ். என்ன பண்ணுறது? கொடு அவன் கொடுக்க மாட்டான் கன்ஃபார்மாக. இனி அஞ்சு ஸ்பின் உண்டு. அஞ்சு ஸ்பின்னில் கொடுத்தா கொள்ளலாம். நாலு நாலு டைமண்ட் வச்சு ஸ்பின் பண்ணுவோம் கைஸ். ஐயோ, ஒரே ஒரு வாட்டி தான் நாலு வருது. வெயிட் பண்ணுங்க. நாலு இருபதை மீண்டும் தீப்போம். நூறு டைமண்டு கோவிந்தா கோவாலா கொடுத்துட்டான் கைஸ். ஐயோ, இவன் கொடுக்க மாட்டான். இந்த கார்டெல்லாம் எதுக்குடா கொடுக்குறீங்க? டேய், நாற்பத்தி ஒன்பதுக்காவது கொடுங்கடா. நாற்பத்தி ஒன்பது கொடுத்துருங்கடா. ஹேய் கைஸ், கொடுத்துட்டானோ? நம்ம சும்மா தான் சொன்னோம். சரி விடுங்க, அதை லெவல் மேட்ச் பண்ணிடுவோமா? இந்த கன்று கொஞ்சம் நல்லதான். சரி வாங்க, லெவல் மேட்ச் நம்மளால் முடிஞ்ச ரெண்டாம் லெவல் ஆக்கிடுவோம். மூணாம் லெவல் ஆக்க டோக்கன் இருக்கும்னு தெரில. சரி, ரெண்டாம் லெவல் ஆக்கிடுவோம். ரெண்டாம் லெவல் ஆக்கிட்டோம் கைஸ். ஓகே, மூணாம் லெவல் ஆவுக்கு எவ்வளோ டைமண்டா? அப்பாடா போடா, அஞ்சூறு டைமண்டு. சரி, இதில் ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். இந்த இது கொடுத்துட்டான். ஏய் ஏய், கிட்ட போயிட்டு அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க கைஸ். நெக்ஸ்ட் ஒரே ஒரு ஸ்பின்னு தான் கொடுத்துட்றா. எப்படியாது கொடுத்துட்டான். அட, பேகை கொடுத்துட்டானோ கைஸ். எல்லாம் ஒரு கேமு. சரி, நம்ம ரெட் கிரிமில் இந்த டாப் கிரிமில் டச் தொடுவோமா? ஸ்பின் பண்ணுவோம். ஃபஸ்ட் நாற்பது போட்டாச்சு. கொடுத்துருங்கடா. அவன் அவனுக்கு எல்லாம் இருபது டைமண்ட்லேயே குடிக்கானுவான். சரி விடுங்க, நம்ம நாற்பத்தி ஏழு இது இருக்குது. நம்ம இதையாவது வாங்கி போடுவோம். எட்டு இருக்குது, வாங்கிட்டேங்க கைஸ். இந்த ஃபுல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆலில் போட்டு பாருங்க கைஸ்.